சத்துணவு திட்டத்தை கொடுத்து அந்த குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு நம்மிடம் காசு இல்லை என்று சொன்னால் நான் முதலமைச்சர் என்பதையும் தாண்டி தெருவிலே நின்று பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன். பிச்சை எடுத்தாயினும் இந்த பிள்ளைகளுக்கு சோறு போடுவேன் சொன்னார். அதனால தாண்டா இத்தனை ஆண்டுகள் கழித்த பிறகும் அந்த தங்க தலைவன் சரித்திரத்தின் ஏடுகளில் சாகாவரம் பெற்று நிற்கிறான். MGR அழிவுண்டா? உண்டா? இன்றைக்கு கட்சி தொடங்கி வந்திருக்கிறார் மரியாதைக்குரிய நடிகர் விஜய். என்ன சொல்லுகிறார்? MGR போல ஆட்சி அமைப்போம் சொல்றாரா? அவருடைய பிரச்சார வாகனத்திலேயே பார்க்கிறோம், புரட்சி தலைவரின் படம் இருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் வந்தார், காமராஜரை போல MGR போல ஆட்சி அமைப்போம் என்றார். கருப்பு MGR என்றே சொன்னார்கள் அவரை. அப்படியெல்லாம் பேசிட்டாங்க, அவங்களே பேசினாங்க. யார் கட்சி தொடங்கி வந்தாலும் இன்றைக்கும் என்ன சொல்கிறார்கள்? MGR போல ஆட்சி நடத்துவோம். நான் கேட்கிறேன், இந்த ஸ்டாலின் உதயநிதியாவது கருணாநிதியின் ஆட்சியை படைப்போம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. சொன்னா யாராவது ஓட்டு போடுவானா? அப்ப அதிமுகவை தாண்டி வெளியில இருக்கிறவர்கள் கூட என்ன சொல்லுகிறார்கள்? MGR இன் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லுகிறார்களே ஒழிய கருணாநிதி ஆட்சி என்று இல்லை. சொந்த மகனே சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆட்சி. மாபெரும் தலைவனுங்க.